Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் உபாகமம் நான்கு முப்பத்தி நான்கு. அல்லது உங்கள் தேவனாகிய கர்த்தர் எகிப்திலே உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு செய்தபடியெல்லாம் தேவன் அந்நிய ஜாதிகளின் நடுவிலிருந்து ஒரு ஜனத்தை தமக்கென்று தெரிந்து கொள்ள வகை பண்ணினதுண்டோ என்று நீ விசாரித்து பார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து மோசே அவர்கள் விடுவித்து கூட்டிக் கொண்டு வரும் பொழுது ஒரு இடத்தில நிறுத்தி ஆண்டவர் தம்மோடு கூட பேசின காரியங்களை ஜனங்களுக்கு விவரித்து சொல்லும் பொழுது இவளை தமக்கென்று கர்த்தர் தெரிந்து கொண்டார். உங்கள் கண்களுக்கு முன்பாக செங்கடலை இரண்டாக பிளந்தார், வானத்திலிருந்து மன்னாவை அருளினார். இன்னும் எவ்வளவு அற்புதங்கள் ஆண்டவருடைய கரம், ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருந்து வழி நடத்தினது. இதை போன்று வேறு எந்த ஜாதி ஜனத்திடமாவது கர்த்தர் செய்தது உண்டா என்று நீங்க ஆராய்ந்து பாருங்கள் என்று மோசே சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை அந்நிய ஜாதியில் இருந்து, புற ஜாதியில் இருந்து, உளையான சேற்றில் இருந்து, உலக பிரகாரமான காரியத்தில் இருந்து நம்மை பிரித்தெடுத்து நம்மை அவருடைய இரத்தத்தினாலே கழுவி சொந்த பிள்ளையாக மாற்றி தமக்கென்று அவர் தெரிந்திருக்கிறாரே. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அல்லவா? நமக்கு ஒரு விலையேற பெற்ற ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் தந்து நம்மை ஆசீர்வதித்து சமாதானமாய் வெற்றியாய் வாழ கிருபை செய்திருக்கிறாரே. இதை விட ஒரு பெரிய மேன்மை என்ன இருக்கிறது? ஆனால் நாம என்ன சொல்லுகிறோம்? மற்றவர்களை பார்த்து எனக்கு இது இல்லை, அது இல்லை, அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க என்ன ஆசீர்வாதமா வாழ்றாங்க என்று நம்ம குறை கூறி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்மை நாமே சோதித்து நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை ரட்சிப்பதற்காக எவ்வளவு அற்புதங்கள், எவ்வளவு அடையாளங்கள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு பயங்கரமான காரியங்கள், எத்தனை ஜெபங்கள் நமக்காக ஏறெடுக்கப்பட்டது சிந்தித்து பாருங்கள். இவை எல்லாவற்றிலும் அந்த மேன்மையான ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். மற்றவர்களுக்கு இந்த ரட்சிப்பு இருக்கிறதா? எந்த சூழ்நிலையிலும் சமாதானத்தோடு வாழ்கிற அந்த கிருபை இருக்கிறதா? தம்முடைய ஜனங்களாக, தம்முடைய பிள்ளைகளாக இயேசுவை பற்றி பிறருக்கு அறிவிக்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் இதையெல்லாம் செய்தார். இன்றைக்கு இப்படிப்பட்ட மேன்மைக்காக கர்த்தர் நம்மை கிருபையால் ரட்சித்த அந்த பாக்கியத்திற்காக ஆண்டவரை துதியுங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள அவர்களுக்காக ஜெபியுங்கள், இயேசுவை பற்றி அறிவியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் தம்முடைய அருமையான வல்லமையான செயல்களை உங்கள் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நிகழ்த்தி உங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஒப்புக்கொடுங்க, பிரயாசப்படுங்க, நன்றி சொல்லுங்க, ஆண்டவரை பற்றி சொல்லுங்க. மேன்மையான அற்புதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். சொல்றீங்களா? ஏசப்பா, நீங்க எங்களை உளையான சேற்றிலிருந்து, புற ஜாதியிலிருந்து தமக்கென்று உம்முடைய பிள்ளையாக எங்களை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை எங்கள் குடும்பத்தினரும் மற்றவர்களும் எங்கள் தெருவில் உள்ளவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க, உம்மை பற்றி அறிவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களோடு கூட இருந்து அற்புதமான காரியங்களை நிகழ்த்தி ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆவியை அருளுமே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின் அரசே. ஆவியை அருளுமே சுவாமி, எனக்காய் உயிர் கொடுத்த வானத்தின்.